Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உழைச்சி, என்ன சொன்னார், இரவு பகலாக வந்து சினிமாவில் உழைச்சி சம்பாதிச்ச பணம் தான், எங்கேயும் கொள்ளடிச்ச பணம் கிடையாது. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி முன்னேறி ஒரு என்ன அந்த எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் பண்ணியிருக்கிறாரு. வெள்ளம் வந்த போதும் சரி, வேட்டியை மடித்து கட்டிட்டு அவர் வந்து இறங்கி வேலை செய்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நடிகர் சொல்கிறாங்கல்ல, விஜயகாந்த் மாதிரி விஜயகாந்த் மாதிரின்னு. விஜயகாந்த் மாதிரிலாம் யாரும் விட முடியாது. அவர் மகாத்மா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யார் வேணாலும் சொல்லுவாங்க. இதே சாலி கிராமத்தில் வந்து அவருடைய திருமண மண்டபம் இருக்குது, வணிக வளாகம் இருக்குது. அந்த டைமில் வந்து மழையில் திறந்து விட்டதை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். செக்யூரிட்டி வச்சு பூட்டிக்கிட்ட நபர் விஜய், மறுக்க முடியுமா? வெள்ள டைமில் விஜயோட ஒரே ஒரு அறிக்கையை காட்டுங்க சார், நீங்கள் பார்க்கலாம். மக்களுக்கு ஆதரவான ஒரு அறிக்கை ஒன்றே ஒன்று காட்டிடுங்க. எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோங்க, என் வந்து என்னுடைய வணிக வளாகத்தில் வந்து தங்கிக்கோங்க, என் கல்யாண மண்டபத்தில் வந்து தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொற்ற மழை இல்லை கொரோனா பீரியடில் ஒரு அறிக்கை சொல்லு காட்டுங்க. அந்த அரசியல் சக காலத்தில் வந்து சக நடிகர்கள் வந்து சமகாலத்தில் வந்து அரசியலுக்கு வராங்கன்னு கேட்டபோது கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன்னு தான் சொன்னார். அது விஜய்க்கு மட்டுமே வாழ்த்து சொல்கிறதா வந்து கதையை எடுத்து விட்றானுங்க. விஜய் பிரபாகர்லாம் கம்பேர் பண்ணும்போது அவர் நிறைய முறை வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, மேடையில் பேசியிருக்காரு, தடையில்லாமல் பேசியிருக்காரு, தங்கு தடையில்லாமல் பேசியிருக்காரு. அது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் உண்மையிலேயே. விஜய்க்கு வந்து அந்த இன்னும் மீடியாவை சந்திக்கிற அளவுக்குலாம் திராணி இல்லை இன்னும். நான் மதுரைக்கு போகிறேன், என் பின்னாடி யாரும் வராதிங்க, நீங்கள் ஹெல்மெட் போடாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டாதீங்க, நீங்கள் எழுந்து வண்டி மேலே எழுந்து ஏறி நிற்காதீங்க, என்னை பின்தொடர்ந்து வராதிங்க, இப்படியா பேசுறது ஒரு மீடியா கிட்ட.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய ஆண்டாள் அழகர் கல்லூரி வேறு யாரோ ஒருத்தர் வாங்கிட்டதாகவும் அதுக்காக வந்து வேலைகள் நடைபெற்றிருக்கிறதாகவும் ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது மாதிரி செய்தி வந்து நிறைய வந்துட்டு சார். இதுக்கு முன்னாடி கூட ஒரு முறை வந்தது. அவங்களுக்கு வந்து ஒரு பண நெருக்கடி இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்த பிறகு இப்படியான செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வருது. அவர் இருந்த வரைக்கும் வரல. அவர் இறந்த பிறகு நிறைய இந்த மாதிரி வந்து கேட்டால் அந்த ஆண்டாள் அழகர் காலேஜ் வந்து கை மாற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரீசெண்டாக வந்து என்னென்னா வந்து தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ்ன்ற அந்த நிறுவனம் வந்து இதை வந்து அண்டர்டேக் பண்ணிட்டாங்க, அதை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது விலைக்கு வாங்கிட்டாங்களா இல்லை லீஸு கொடுத்துட்டாங்களான்றது என்ன இதுன்றது டீட்டெயில் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் பணம் நெருக்கடி இருந்தது. அந்த காலேஜில் வந்து அட்மிஷன் இதுக்கு முன்னாடியே ஒரு முறை ஏலத்துக்கெலாம் வந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த அம்மா பேட்டி கூட கொடுத்துருந்தாங்க. எல்லா காலேஜுக்கும் நடக்கிற விஷயந்தான். அட்மிஷன் வந்து இப்போ இன்ஜினியரிங் காலேஜில் பொதுவாக குறைஞ்சிடுச்சு, அதனால் எனக்கு நெருக்கடி இருக்குன்னு சொன்னதெல்லாம் க பழைய விஷயங்கள் இருக்குது அவங்க பேசியிருக்கிறதெல்லாம். இப்போ என்னன்னா தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அதை அண்டர்டேக் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. அதை வந்து இன்னும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் டிக்ளேர் பண்ணவே இல்லை, நேரடியாக வந்து அவங்க எதுவும் சொல்லவே இல்லை. ஊடகங்களில் செய்தி வந்துகிட்டு இருக்குது, அந்த ஆண்டாள் அழகர் காலேஜோட அந்த பெயரை வந்து மாற்றாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இவங்க தரப்பில் வச்ச மாதிரியும் அதை அவங்க ஏற்றுக்கிட்டு அந்த காலேஜ் வந்து கைமாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. உண்மையில ஆனால் இது வந்து ஒரு வேளை இது உண்மையாக இருந்தால் உண்மையிலே வருத்தமான ஒரு விஷயந்தான் அது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உழைச்சி என்ன சொன்னார், இரவு பகலாக வந்து சினிமாவில் உழைச்சி சம்பாரித்த பணம் தான், எங்கேயும் கொள்ளடிச்ச பணம் கிடையாது. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி முன்னேறி ஒரு என்ன அந்த எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் பண்ணியிருக்கிறாரு. அது வகையில் அது மட்டும் இல்லை, பல இன்னும் கூட சில நிறுவனங்கள் வந்து அவருக்கு வந்து பாண்டிச்சேரியில் வந்து சில காலேஜுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கேயும் கூட தமிழ்நாட்டிலையும் கூட சில நிறுவனங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த நிறுவனம் மட்டும் இந்த ஆண்டாள் அழகர் காலேஜ் வந்து மறைமலை நகரில் இருக்கிற பெரிய, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஒரு கல்லூரி வந்து விற்பனைக்கு விற்பனை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போது உள்ளபடியே வருத்தமாக இருக்குது.
எதுக்காக இந்த கேள்வியை கேட்க முற்படுறேன்னா சார், கொரோனா காலகட்டத்தில் அந்த கொரோனாவில் இறந்தவங்களுக்கு பிறந்து, அதாவது கொரோனாவில் இறந்தவங்களை புதைக்கக்கூட இடம் இல்லைன்னு வந்து கவர்மெண்ட் அப்போ அல்லோலப்பட்டது. அந்த டைமில் வந்து விஜயகாந்த் வந்து தன்னுடைய கல்லூரியோடைய கிரவுண்டு நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து எதுக்குன்னா இப்போ இந்த ஒரு மருத்துவர் கூட உங்களுக்கு வந்து ஒரு சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு இந்து சுடுகாடு க கிறிஸ்தவ சுடுகாடுன்னு ஒரு சிக்கல் அங்கே வந்து கேட்டால் எங்கே புதைக்கிறதுன்ற அந்த பிரச்சனை வந்தபோது சென்னையில் ஒரு ஃபேமஸான ஒரு மருத்துவர் இறந்தபோது கல்லறையில் அவர் வந்து அவரை புதைக்க விடலை, கிறிஸ்தவ கல்லறையிலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இங்கே வந்து அரசு மயானத்தில் வந்து புதைக்க வந்தாங்க. அதுக்கு சில அங்கே லோக்கலில் இருக்க மக்கள் சிலர்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த மாதிரியான பிணங்களை இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட வந்து இறந்தவங்களுடைய பிணங்களை வந்து புதைக்கிறதுக்கு பலரும் கூட வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட போது அப்போ ஒரு பகிரங்கமான ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு விஜயகாந்த். என்னுடைய காலேஜில் வந்து நீங்கள் வந்து அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து அறிக்கை விட்டார். அது அவங்க குடும்பத்தினருடைய அறிக்கையும் தான் சேர்த்தே தான், அவருடைய அறிக்கையோடு சேர்த்து அவங்க குடும்பத்தினரும். ஏன்னா அப்போ தான் அவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார் அந்த சூழ்நிலையும். அதனால் க கல்லூரி வளாகத்தில் வந்து புதைக்கலாம் அப்படின்ற அந்த மாதிரியான வந்து ஒரு அறிக்கை விட்டார். அது வந்து உண்மையிலேயே அது வந்து ஒரு ரொம்ப மனிதநேயமுள்ள ஒரு விஷயம். ஏன்னா பொதுவாகவே வந்து இது போன்ற ஒரு தொற்று நோய் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கல்வி வளாகத்தில் புதைக்கும் போது எதிர்காலத்தில் வந்து அது வந்து எந்த மாதிரியான வந்து விளைவுகளை ஏற்படுத்தும், அல்லது வந்து எப்படியான வந்து நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் இருக்கும், மூட நம்பிக்கை நிறைஞ்ச இந்த உலகத்தில் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தலாம் யோசிக்காமல் திறந்த மனசோட என்னுடைய காலேஜை வந்து நீங்கள் வந்து அடக்கம் பண்ணிக்கோங்க அப்படின்னு காலேஜ் வளாகத்தில் நீங்கள் அடக்கம் பண்ணிங்கன்னு சொன்னது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதனால் எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் சார், அந்த டைமில் அது கொரோனா பீரியடாக இருக்கட்டும், வெள்ளம் வந்த போதும் சரி, வேட்டியை மடித்து கட்டிட்டு அவர் வந்து இறங்கி வேலை செய்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நடிகர் சொல்கிறாங்கல்ல விஜயகாந்த் மாதிரி விஜயகாந்த் மாதிரின்னு, விஜயகாந்த் மாதிரிலாம் யாரும் விட முடியாது. அவர் மகாத்மா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது அதிகபட்சமாக கூட இருந்துக்கிட்டோம். அவருடைய அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மகாத்மா தான். பசித்தவங்களுக்கு சோறு போடுறதா இருக்கட்டும், அவரால் வாழ்ந்தவங்க தான் இருக்கலாம் தவிர ஒருத்தராவது வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜயகாந்தால நான் கேட்டுட்டேன்னு யாரும் இது வரைக்கும் சொல்லவே கிடையாது. அந்த வகையில் நான் நான் பார்த்த வரையில் அவர் வந்து மகாத்மா சார். இப்போது விஜயெல்லாம் சொல்கிறாங்களே, இப்போ அரசியலுக்கு வந்துட்டு நான் வந்து ப பலரும் சொல்கிறாங்க விஜயகாந்த் மாதிரி அந்த மாதிரி. விஜயகாந்த் மாதிரிலாம் Vijay வர முடியாது. இதே வந்து வெள்ளம் வந்தபோது அவர் வந்து அவர் கல்வி வளாகத்தையும் சரி, அவருடைய வந்து திருமண மண்டப மண்டபங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் திறந்து விட்டவர். இதே கோயம்பேட்டில் நம்ம பார்த்துருக்கோம். பட் இதே வந்து Vijay வந்து சென்னையிலே ஒரு பத்து கட்டடங்கள் இருக்குது. வணிக வளாகமாக இருக்கட்டும், கல்வி வளாகமாக இருக்கட்டும், திருமண மண்டபங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பூட்டி சீல் வச்சுட்ட நபர் தான் அந்த Vijay. யார் வேணாலும் சொல்லுவாங்க. இதே சாலி கிராமத்தில் வந்து அவருடைய திருமண மண்டபம் இருக்குது, வணிக வளாகம் இருக்குது. அந்த டைமில் வந்து மழையில் திறந்து விட்டதை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். செக்யூரிட்டி வச்சு பூட்டிக்கிட்ட நபர் Vijay, மறுக்க முடியுமா? இதே நீங்கள் அஜித் சொல்லுங்கள். அஜித் வந்து இவனுங்க வந்து அறிவிப்பே கொடுத்தாரு, அவருடைய வீட்டை திறந்து விட்டு காம்பவுண்ட் திறந்து உள்ளே வந்து இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு வெள்ளம் வந்தபோது. ஸோ அப்படிப்பட்ட நபர்லாம் இருக்கேன். நான் ஏதோ ஒரு ஏதோ சொன்ன ஏட்டிக்கு போட்டு ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, இது உண்மை எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரியானலாம் வந்து மக்கள் நலன் செய்யாமல் வரும்போதுனால தான் இவங்களுக்கு செல்வாக்கு இல்லாமல் போகுது. இப்போ விஜய்க்கெல்லாம் ஏன் அரசியல் செல்வாக்கு வந்து வரல? சும்மா ரசிகர்களே முண்டி அடிச்சிட்டு இருக்கிறான், பொதுமக்கள் ஏன் வரல? விஜய்கிட்ட இன்னும் இன்னும் பொதுமக்கள் வரல சார். அந்த ரெண்டு ரோட் ஷோலையும் பாருங்கள், ரசிகர்கள் தான் வந்திருக்கிறாங்க, பொதுமக்கள் வரல. ஸோ அதனால் எதுக்காக சொன்னால், விஜயகாந்துக்கு எப்படி அந்த பரவலாக மக்கள் செல்வாக்கு வந்ததுன்னா அவருக்கு உள்ள அந்த என்ன சொல்ல கேட்டால் அந்த தயால குணம்தான், அந்த வள்ளல் குணம்தான். யாருக்கு அந்த மனசு வரும்? கொரோனால வந்து உச்சபட்ச தொற்று நோய், பெரிய பரபரப்பாக இருக்கிற சூழல். அப்போ வந்து என்னுடைய கல்வி வளாகத்தில் வந்து நீங்கள் அடக்கம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம்.
அதனால் விஜயகாந்த் விஜயகாந்த் தான் சார். விஜயகாந்த் வந்து மகாத்மா, அவர் இடத்த யாரும் நெருங்க முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் நான் ஞாபகப்படுத்துகிறேன். Vijay குறிப்பிட்டு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொட்டுது மழை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண மண்டபத்தில் வந்து கேட்டால் அந்த இது சொல்கிற அந்த ரேம்ப் மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜனங்க ஒரு ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடையும் கிடையும் தலையில் வந்து அட்டையும் கிட்டையும் வச்சு நிற்கிறாங்க. அப்போ அந்த மண்டபத்தில் சாவியை திறந்து விட்டாங்க, உள்ளே போய் உட்காந்துட்டு இருப்பாங்க சார். ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, சோறு கூட நீங்கள் போட தேவையில்ல. கொட்டுற மழையில் வெள்ளம் அப்படியே நிற்குது. அப்படியே வந்து கேட்டால் வந்து என்ன அப்போ கூட அவங்க மண்டபத்தை திறக்கவே இல்லை, செக்யூரிட்டி மூடிட்டு போயிட்டான். அப்படிப்பட்டவர் தான் இந்த Vijay. ஒரு ஒரு கம்பேரிசன் நான் சொல்கிறேன், இது நடந்ததா இல்லையான்னு நீங்கள் வந்து அந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்கள். இல்லை ஏதாவது இவங்க வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்களா, இதை ஒரு அறிக்கையாவது இருக்கான்னு பாருங்கள். வெள்ளம் டைமில் Vijayயோட ஒரே ஒரு அறிக்கையை காட்டுங்க சார், நீங்கள் பார்க்கலாம். மக்களுக்கு ஆதரவான ஒரு அறிக்கை ஒன்றே ஒன்று காட்டிடுங்க. நான் மீடியாவில் பேசுறதை நிறுத்திடுறேன். எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கோங்க, என் வந்து என்னுடைய வணிக வளாகத்தில் வந்து தங்கிக்கோங்க, என் கல்யாண மண்டபத்தில் வந்து தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொட்டுற மழை இல்லை கொரோனா பீரியடில் ஒரு அறிக்கை சொல்லு காட்டுங்க. சும்மா போகிற போகலாம் பேசலை, இருக்கிறது தான் பேசுகிறோம். அதனால் மனிதநேயமுள்ள ஒரு மகத்தான ஒரு மனிதர் வந்து மகாத்மா விஜயகாந்த். அவருடைய வந்து ஒரு கல்வி வளாகம் வந்து இத்தனைக்கும் நம்ம பெருசாக பலனடை. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, அந்த காலேஜில் காலேஜெல்லாம் கட்டி முடிச்சிட்ட பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் வந்து கவர்மெண்ட் கோட்டா வந்து என்னவோ கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுதோ அந்த பேமெண்ட்டு தான் வாங்கணும்னு சொல்லி ஆர்டரே பண்ணியிருக்காராம். கவர்மெண்ட் கோட்டா மட்டும் தான் ஃபில் பண்ணணும். இதை தாண்டி பல பேருக்கு ஃபீஸ் அவர் கட்டுவாராம், அந்த ஃபீஸையும் அவரே கட்டுவாராம். அதனால் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த இந்த Recent Voice தான் நம்ம சேனல் இருக்குல்ல, இப்போ நம்ம பேசியிருக்கோமே இந்த சேனல், இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கசின் பிரதர், இந்த சேனல் நடத்துகிற ஓனருடைய கசின் பிரதரையே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் தான் படிக்க வச்சார். ஆனால் விஜயகாந்த் படிக்க வச்சவங்க யாராலும் சார், அவருடைய கல்லூரியிலேயே இலவசமாகவும் குறைஞ்ச கட்டணத்துலேயும் கட்டணங்களை அவரே கட்டிட்டு, நிர்வாகத்துக்கு கட்டண கட்டணத்தை அவரே கட்டிட்டு பல பேர் படிச்சிருக்கிறாங்க. பல பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், கஸ்தூரி ராஜா சொல்லுவார், அவருடைய மகள் டாக்டர் ஆனதுக்கு காரணமே வந்து விஜயகாந்த் தான், ஒரே ஒரு ஃபோன் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் மனம் திறந்து பாராட்டக்கூடிய ஒரு மனிதர் தான் வந்து விஜயகாந்த். அந்த கல்வி நிறுவனம் வந்து அவங்க குடும்பத்தை விட்டு கைவிட்டு போகுதுன்னும் போது உண்மையிலே நம்ம உள்ளபடியே வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய சூழல் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். ஏன்னா பண நெருக்கடி அந்த குடும்பத்துக்கு, ஏன்னா மருத்துவ செலவுகள் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு மேலேயே வந்து அவங்க வந்து சிகிச்சை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட செலவாயிருக்கலாம். குடும்பத்தில் ஆயிரம் செலவுகள் இருக்குது, அது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு குடும்ப தலைவியாக வந்து ஒரு மனைவியாக வந்து அவர் நல்லா பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. குடும்பத்தில் நிதி நெருக்கடி என்ன மாதிரின்னு சொல்ல முடியாது சார். அதனால் வந்து ஆனால் அவங்க இன்னும் உறுதி பண்ணலை. எப்படி இருந்தாலும் அந்த ஆண்டாள் அழகர்ன்ற அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாறாமல் இருக்கிற வரைக்கும் அது விஜயகாந்த் கால காலேஜுன்றது தான் சொல்லுவாங்க, ப பொதுவாக சொல்லுவாங்க அப்படி தான்.
சார், இது சம்பந்தமாக சமீபத்தில் கூட அவங்க தரப்புலேருந்து யாரும் பேட்டி கொடுக்கல. இன்று கூட வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ கூட அந்த சம்பந்தமாக அந்த கல்லூரி விஷயமாக எதுவும் பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு வந்து நான் வந்து அரசியலில் சீனியர், அவர் எனக்கு சினிமா வந்து அவர் என்னுடைய சீனியர், ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவருக்கு சீனியர் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அதாவது ஒரு விஷயம் சார், ஒரு குடும்பத்தில் ஒரு பொருள் நல்ல விஷயம்னு சொன்னால் அதை ஷேர் பண்ணிப்பாங்க தான். ஒரு காலேஜ் வந்து ஒரு விற்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் கைமாறுதுன்னும் போது அது என்ன கண்டிஷனில் கைமாறுது, லீஸுக்கு கைமாறுதா அல்லது வந்து மொத்தமே விற்றுடுறாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. விற்றா எவ்வளோ ரூபாய்க்கு விற்றீங்கன்ற அடுத்த கேள்வி வரும். ஸோ இது வந்து தனிப்பட்ட நடவடிக்கை, குடும்ப நடவடிக்கை மாதிரி ஆயிடும். அதனால் வந்து கட்சிக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை, மக்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. அது முழுக்க முழுக்க வந்து தனிப்பட்ட குடும்பத்தோட நடவடிக்கை தான். ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் அப்படி தான். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போது நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, வந்து விஜய் பிரபாகர் வந்து இவருக்கு வந்து சீனியர், அதாவது விஜய்க்கு வந்து சீனியர். அது அடிப்படையில் உண்மை தானே சார். அரசியலில் சீனியர்னும் போது பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து இவருக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டார் அவர். அப்படி மாதிரி சீனியாரிட்டின்னு பார்க்கும்போது கேட்டால் அவர் தான் ஒன்று. அதாண்டி நான் விஜய் கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டிலாம் விஜய் பிரபாகர்கிட்ட நீங்கள் நீங்கள் கவர்ச்சியை மட்டும் சொல்லாதீங்க. கவர்ச்சியில் வந்து விஜய் பெரிய நடிகர், இவர் வந்து நடிகர் இல்லை, ஒரு அரசியல்வாதி தான் விஜய் பிரபாகர்னு அப்படி சொ வந்து நம்ம அப்படி எடுக்க முடியாது. அரசியலில் வந்து பார்வை எப்படி இருக்குது, அவருடைய அரசியல் தெளிவு எப்படி இருக்குது, மீடியாவை எப்படி அவர் அணுகிறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம் பெற்ற விஜயை காட்டிலும் அனுபவம் பெற்றவராக தான் வந்து விஜய் பிரபாகர் நம்ம பார்க்குறோம். அதை கடந்து வந்து ரொம்ப சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில், ஒரு மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து அவர் விருதுநகர் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில் வந்து தோற்று போனார். அதுக்கு அடிப்படையில் காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு உள்ள அரசியல் சூழல், ராதிகாவை வந்து பிஜேபி நிற்க வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குது. ஆனால் இவ்வளோ எதிர்ப்புகள் மத்தியிலையும் ஒரு காங்கிரஸில் வந்து ஏற்கனவே வந்து சிட்டிங் மெம்பராக இருக்கிற ஒருத்தர், பிரபலமான நடிகை வந்து அந்த நடி இவங்களெல்லாம் எதிர்த்து போட்டியிட்டு விஜயகாந்த்ன்ற அந்த ஒரு பிம்பம், அந்த முரசு சின்னத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்க வந்து களம் இறங்கி ஒரு மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் வந்து தோக்குறாரு. இல்லைன்னா அவர் வந்து இன்றைக்கி எம்பியாக இருந்திருப்பார். ஸோ அந்த வகையில் விஜய் பிரபாகர் சொல்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது, சரியான பார்வை தான் அது. சீனியர் தான் அவர். விஜயை கம்பேர் பண்ணும்போது விஜய் பிரபாகர் சீனியர்.
சார்? விஜய பிரபாகரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து அவ்வளோ அழகாக அவங்க கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். ஆனால் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாம் ஆண்டு போய்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட சந்திச்சதும் இல்லை.
சரக்கு இல்லை சார், அங்கே சரக்கு இருந்தால் தானே பேச முடியும்.
சரக்கில் பார்த்தீங்களா, மதுரைக்கு போகும்போது நான் மதுரைக்கு போகிறேன், என் பின்னாடி யாரும் வராதிங்க, நீங்கள் ஹெல்மெட் போடாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டாதீங்க, நீங்கள் எழுந்து வண்டி மேலே எழுந்து ஏறி நிற்காதீங்க, என்னை பின்தொடர்ந்து வராதிங்க, இப்படியா பேசுகிறது ஒரு மீடியா கிட்ட? போல்டாக பேசணும்ல சார். அந்த வகையில் நான் இவர் தம்பி வந்து நான் இதுக்கு முன்னாடி நான் நிறைய அவருடைய இன்டர்வியூலாம் பார்த்துருக்கேன். இன்டர்வியூனா இந்த மீடியாக்கள் சந்திக்கும் போது எந்த நெருடலும் இல்லாமல் பேசுவார். மேடையிலையும் நல்லா பேசக்கூடிய நபர் தான் விஜய் பிரபாகர். ஸோ அதனால் வந்து விஜய்க்கு வந்து இன்னும் நாட்கள் தேவைப்படும், இன்னும் வருஷங்கள் தேவைப்பட்டு இன்னும் நிறைய ட்ரைனிங் ஆகி வசனங்கள் மாதிரி பேசாமல் ஆத்மார்த்தமாக எழுதி வச்சு படிக்காமல், நம்ம தான் பார்க்குறோமே மேடையில் எழுதி வச்சு படிக்கிறதையும் மறந்துட்டு த தடுமாறுறதெல்லாம் பார்க்குறோம்ல. இப்போ கூட மீடியாவை வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திச்சோம்னா மீடியாவில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் நம்ம அசிங்கப்படுவோம்னு நினச்சிட்டு தான் இப்போ வந்து பேசாமல் இருக்கார். விஜய் பிரபாகர்லாம் கம்பேர் பண்ணும்போது அவர் நிறைய முறை வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, மேடையில் பேசியிருக்காரு, தடையில்லாமல் பேசியிருக்காரு, தங்கு தடையில்லாமல் பேசியிருக்காரு. அது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் உண்மையிலேயே. விஜய்க்கு வந்து அந்த இன்னும் மீடியாவை சந்திக்கிற அளவுக்குலாம் திராணி இல்லை இன்னும். சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து ஒன் டு ஒன் சந்தித்தார் அஜித், உங்களுக்கு தெரியும். ஒரு பத்மபூஷன் பட்டம் வாங்கிட்டு வரும்போது அவர் கேட்குறாங்க, நான் அப்புறம் மீட் பண்ணுறேன்னா, அதுக்கப்புறம் ஒன் டு ஒன் ஒரு பத்திரிகையில் உங்களுக்கு தெரியும், ஒரு மீடியாவில் வந்து மீட் பண்ணி ஒரு இன்டர்வியூ கொடுத்தா உங்களுக்கு தெரியும், ஒரு தனியார் சேனலுக்கு. அவரை வந்து ஏதாவது வந்து கேட்டால் வந்து தங்கு தடை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கப்பட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொன்னார். ஒரு கேள்வி கூட பதில் மறுக்கவே இல்லை. அந்த அரசியல் சக காலத்தில் வந்து சக நடிகர்கள் வந்து சமகாலத்தில் வந்து அரசியலுக்கு வராங்கன்னு கேட்டபோது கூட பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன்னு தான் சொன்னார். அது விஜய்க்கு மட்டுமே வாழ்த்து சொல்கிறதா வந்து கதையை எடுத்து விட்றானுங்க. பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறாரு, சமகாலத்தில் அரசியல் வரக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்து சொல்கிறேன்னு சொல்கிறார், அவ்வளோதான். அதை நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாமே, உதயநிதி எடுத்துக்கலாம், விஜயும் எடுத்துக்கலாம், பவன் கல்யாண் எடுத்துக்கலாம், நடிகர்கள் யாரெல்லாம் வந்துருக்காங்க அவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி sir.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.